Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். 7 நாள் அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல அப்படி ஜல்லடை போட்டு ஜலிச்சா வெறும் 7 நாள் அப்ளிகேஷன் தான் கீழே விழுவும் போல. இந்த 300 இல்லை ஒரு வருஷம் அதெல்லாம் மேலேயே ஃபில்டர் ஆகி நின்றுட்டு போல. இந்த 7 நாள் மட்டும் தான் கீழே வருது. மண்ணு ஜலிச்சா பெரிய பெரிய கல்லெல்லாம் மேலேயே நின்றுக்கோ, சின்ன கல்லெல்லாம் கீழே விழுந்துரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்துட்டு இந்த 7 நாள் தான் முன்னாடி இருக்கிறான். சரி, ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட். நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னன்னா, ஒரே ஒரு மாத்திரை இந்த 7 நாள் அப்ளிகேஷன் மொத்தமாக காலி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரே ஒரு மருந்து அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, இருக்குதுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 7 நாள் அப்ளிகேஷன்காரன் அவனுடைய தலைவலியிலிருந்து நீங்க எளிமையா வெளியில வந்துட முடியும். நம்ம இதுக்கு முன்னாடி 10 விஷயங்கள் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த 10க்குள்ள போங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த 10 விஷயங்கள் பிளஸ் 1 11 விஷயங்கள் அப்படின்றது நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க் 7 நாள் அப்ளிகேஷன் வந்து வெளியில வரணும் அப்படின்றதுக்கான லிங்க். ஏன்னா அதெல்லாம் நம்ம லீகலா பண்ணிடணும். ஒரு சில விஷயங்களை கட்டமைப்பு அதன்படி பண்ணிடணும். அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுங்க, கண்டிப்பா நீங்க இந்த 7 நாள் அப்ளிகேஷன் வந்து வெளியில வந்துடலாம். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த 7 நாள் அப்ளிகேஷனை பற்றி தெரியாதவர்களுக்கு நான் அவங்கள பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். பில்டப்லாம் கிடையாது, ஸோ இன்ட்ரோ கொடுத்துட்றேன் நான். ஓகே, இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது இங்கே ஒரு மருவை வச்சுக்கிட்டு இல்லை இங்கே ஒரு மச்சத்தை வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு அப்படின்ற மாதிரிலாம் வராதுங்க. அது முழுக்க முழுக்க நல்லா சாந்தமாக பவ்யமாக, சார் உங்களுக்கு லோன் வேணுமா அப்படின்ற மாதிரி தான் கேட்கும். அது எப்படி கேட்கும்னா, ஒரு ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த அப்ளிகேஷனும் இருக்கும். அந்த அப்ளிகேஷன், சார் உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் 2 வருடம் லோன் கால அவகாசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு என்ன ப்ராக்டிக்கலாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது தான் அந்த ஒரு அப்ளிகேஷன்ல கட்டமைப்பு இருக்கும். எந்த இடத்துல இவன் வந்துட்டு இந்த மருவை வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. அப்பயே அவன் வந்துட்டு அப்படி கையை வச்சிருவான். அதுக்கு அடுத்தது நீங்க வந்து என்ன செய்வீங்க, உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி வெரிஃபிகேஷன். அப்போ என்ன பண்ணுவீங்க, ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணும்போது allow, contact list allow, gallery allow, இல்லைன்னா வந்து ஓடிபி எஸ்எம்எஸ் அலோ அப்படின்ற மாதிரி கேட்கும். அப்போ அவன் இப்படி கையை வச்சு உருக்கிடுவான். இப்படி பண்ணும்பொழுது நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் வந்துட்டு நீங்க முழுசா கேலரி அலோ, ஃபைல் மேனேஜர் allow இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம், உங்களுடைய போட்டோ கிட்டலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்புறமேட்டு அட்டே வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி யோசிப்பான். அப்பதான் வந்துட்டு உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றது அவனுக்கு போகும். அவன் வந்து பார்ப்பான் அந்த டீட்டெயில், ஓ கான்டாக்ட் லிஸ்ட் வந்துருச்சு, கேலரி வந்துருச்சு, எல்லாத்தையும் ஏறா, ஸ்க்ரீன்ஷாட் ஏறா அப்படின்ற மாதிரி பண்ணிடுவான். கேலரி இப்போ அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது, கான்டாக்ட் லிஸ்ட் மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான்னு கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம இதில் இருக்கிறதுனால சொல்கிறேன் நான். ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி தான் ஆரம்பிப்பான். சரி, ஓகேங்க, முடிஞ்சிச்சு. இது ஏன் இவ்வளோ ஃபன்னாக சொன்னேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி ஃபன்னா நினைக்கிற அளவு தான் இவனுங்க ஒர்த்து. நீங்க இவனுங்களை பார்த்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவன் பண்ற வேலை வேணா பெருசா இருக்கலாம், ஆனால் அவனை இப்படி நீங்க பார்த்தா மட்டும்தான் உங்களால இவங்கிட்ட இருந்து வெளியில வர முடியும். இவன் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க, நான் சொல்றதுக்கு இல்லைங்களா, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்களே இதை விட ஃபன்னா அவனை கலாய்ப்பீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இதை கேட்ட உடனே, எப்பா இப்படி இல்லாமப்பா அவனை போட்டு டார்ச்சர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவன் நம்மளே வேற லெவலில் டார்ச்சர் பண்றான். ஆனா இருந்தாலும் இது ஃபன் கிடையாது, அவன் மேல இருக்கிற வந்து செம்மகாண்ட் அப்படின்ற மாதிரி. இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு மெயில் ஐடி ஒன்று எடுத்துக்கிட்டாரு. ஒரு மெயில் ஐடி எடுத்து ஒரு கான்டாக்ட் நம்பர் ஒன்று போட்டு அவனுடைய வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா, அதாவது அவன் நீங்க கொடுத்துருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை டெலீட் பண்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பான். அந்த டெலீட் பண்ற ஆப்ஷன்ல வந்துட்டு அவன் என்ன பண்ணா, உங்க மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு நீங்க ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுங்க, நாங்க என்ன செய்யறோம்னா உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாம் டெலீட் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி. அதாவது நீங்க லோன் கொடுக்கறது எடுக்கிறதுக்காக கொடுத்த அக்கௌண்ட் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பான். அதுல போயிட்டு இவர் லோனே எடுக்காம போலியா, இவர் இதுக்கு சம்மந்தமே கிடையாது, இதெல்லாம் பார்த்து கேள்விப்பட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மொபைல் நம்பரையும் மெயில் ஐடியும் போட்டு அதில் கொடுத்துருக்கிறாரு. அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு டெய்லியும் அவருக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறானா, நீ பணம் கட்டிலாம் போட்டோ அனுப்பிடுவேன், நீ பணம் கட்டிலாம் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கிறானா. அப்பதான் அவர் போய் சொன்னாராம், இந்த மாதிரி எழுதி, டே மூதே முண்டோ, நான் உங்ககிட்ட லோனே எடுக்கலடா, சும்மா அதுல ஏதோ டெலிட் அக்கௌண்ட் இருந்துச்சு கொடுத்து பார்த்தா நீ என்னடா இவ்வளோ மட்டமா போயிட்ட அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவனே போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாரு. எனிவே கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க. அவன் ஏதாவது லிங்க் அனுப்புனா எதையும் கிளிக் பண்ணிடாதீங்க. ஜோக்ஸ் அப்பார்ட். சரி, ஓகே. இப்போ நான் வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இதை கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா இவனுங்க பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரேன். நானும் இதுல மாட்டியிருக்கேன், அதனால தான் சொல்றேன் நான். ஸோ இதை வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, ஒரு சிலர் என்கிட்ட மெசேஜ் பண்றாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபோட்டோ அனுப்புறியா, அனுப்பிக்க. என்னது மெசேஜ் பண்றியா, பண்ணிக்க. கால் பண்றியா, பண்ணிக்க. டேய் நீ என்ன வேணா பண்ணிக்க, என் ஃப்ரெண்டுக்கு தானே ஃபோட்டோ அனுப்புறேன், நல்ல ஃபோட்டோவா அனுப்பு, அவன் கொஞ்சம் ஜாலியாக பார்ப்பான் அவன் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ரூடா, ரொம்ப வந்துட்டு நீலாம் ஒரு ஆளே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி பேசுறவங்க எல்லாருமே ஒரே நாள்லயே இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இவங்களுக்கு மெசேஜ் மிஸ்டு கால் மட்டும் தான் வருதான். இந்த மாதிரி அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் அந்த மாதிரி எந்த மெசேஜும் வரலையா. அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க தைரியமாக இருந்தால், டேய் நான் என்ன உங்ககிட்ட திருடிட்டேனா, இல்லை நான் ஏதாவது தப்பான வேலை பண்ணிட்டேன்னா நான் வந்துட்டு கேவலமா யோசிக்கிறதுக்கு, லோன் எடுத்தேன், லோன் எடுக்கிற பேர்ல நீயே இந்த மாதிரி வந்துட்டு வேலைகளை பண்ணிட்டு இருக்கும் பொழுது, அப்ப நான் ஏன்டா இதுக்கெல்லாம் அசிங்கப்படணும், நான் ஏன்டா இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி கில்ட்டா ஃபீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தைரியமா நீங்க யோசிக்கலாம். ஏன்னா தப்பு பண்ணவன் அவன். இப்ப கால் போச்சுன்னா இப்ப உங்க மேல கோவமே வரக்கூடாது. அப்படி கோவப்படுறாங்கன்னா அவங்க உங்க மேல ஏற்கனவே கான்ல இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அது சொந்தக்காரங்களாம் கால் பண்ணிடுவேன், உங்க ஆஃபீஸுக்கெல்லாம் கால் பண்ணிடுவேன்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே கான்ல இருக்காங்கன்னு அர்த்தம். இது எப்படின்னா, இவன் வந்துட்டு உங்க பேரை சொல்லி சில விஷயங்கள் பண்றான், அதுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது, நீ இவன் யாருன்னே தெரியாது, இவனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ இவன் சொல்லி பேசுறது அப்படின்றது அது தவறான விஷயம். அவங்க யாருக்கிட்ட இவங்க பேசுறாங்களோ அவங்க உங்க மேல கோவப்படக்கூடாது. ஆப்போசிட்ல எவன் ஃபோன் பண்ணா அவன் மேலதான் கோவப்பட. டேய் அப்படியே அவங்க எடுத்தாலும் எனக்கு எதுக்கு நீ கால் பண்ற, என்கிட்ட என்னத்துக்கு பேசுற, அப்ப நீ என்னையும் சேர்த்து தானே மிரட்ட பாக்குற அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலை கொண்டு வந்துடணும். சரி, ஓகேங்க, இதெல்லாம் இப்படி வச்சுக்கோங்க. அப்போ ஏதாவது உங்களுக்கு மெசேஜ் வருது அப்படின்ற பட்சத்துல முதல்ல நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்ல இருக்க ப்ரொஃபைல் பிக்சரை லாக் பண்ணிடுங்க. கொஞ்ச நாளைக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பை கூட வந்து டோட்டலாக அன்இன்ஸ்டால் கூட பண்ணிடுங்க, கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். ஆப் வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணீங்க, வாட்ஸ்அப் வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி மட்டும் வச்சிருங்க. நம்பரை மட்டும் ஆஃப் பண்ணி வைங்க. டோட்டலாக செல்லெல்லாம் ஆஃப் பண்ண தேவையில்ல, வேற ஒரு சிம்மை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு புகைப்படங்களையும் நீங்கள் இப்போதைக்கு பகிர்ந்துக்காதீங்க. அப்படி பகிர்ற மாதிரி இருந்தால் உங்களுடைய வந்துட்டு ஃபாலோவர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரியும் பப்ளிக்கில் எதுவுமே போகாத மாதிரியும் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்தது அப்படின்றது இதை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்றது நீங்கள் கொடுத்தாகணும். இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்களுக்கு தொந்தரவு வந்துட்டு இருக்குன்னா 1930 அல்லது நீங்கள் சைபர் கிரைம் போர்ட்டலில் நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துருங்க. சைபர் செக்யூரிட்டி, சைபர் கிரைம் கிடையாது, சைபர் செக்யூரிட்டி. ஏன்னா சைபர் கிரைம் தான் நமக்கு நடந்திருக்குது. சைபர் செக்யூரிட்டி கிட்ட நம்ம இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடுறோம். ஏன்னா இதை பற்றி நம்ம தகவலை தெரிவிச்சாகணும். அதனால் அதுக்கப்புறமேட்டு தான் இதுக்கான வந்து ஆக்ஷன்ஸ் அப்படின்றத அவங்க தரப்புல இருந்து எடுப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் அதுக்கான ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுக்கணும். இதை நான் கம்பல்சரி பண்ணிடணும். அடுத்தது நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது கால் போச்சுன்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என் மேலே தப்பு இல்லை, இவனுங்க என்னோட மொபைல் ஹேக் பண்ணிட்டு இவனுங்க இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கானுங்க, லோன் தரேன்னு சொல்லி தான் உள்ளே போனேன், அதுக்கப்புறம் இவனுங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத பண்றானுங்க, இது என்னுடைய தப்பு கிடையாது, இது 7 நாள் அப்ளிகேஷன், இதை பத்தி வந்துட்டு நம்ம சைலேந்திர பாபு பேசியிருக்கிறாரு, ஏடிஜிபி ரவியை பேசியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க எல்லாமே பேசியிருக்காங்க. ஏன் நம்ம பரிதாபங்கள் சேனல்லேயே அதை பத்திலாம் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சேனல்ல பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க எடுத்து சொல்லலாம். இதை சொன்னீங்கனாலே போதுமான ஒண்ணுதான். அடுத்தது ஒன்னே ஒன்று, இதெல்லாம் பண்ணிட்டீங்கல்ல, ஒன்னே ஒன்று, இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க, நீ என்ன வேணா பண்ணிக்கடா அப்படின்ற மாதிரி இருங்க. அதுக்காக வேணும்னே எடுத்துக்கிட்டு டேய் நீ என்ன வேணா பண்ணிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதீங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் நிறைய எடுத்து நம்ம காசு ஏற்றுவோம் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா இவனுங்க எல்லாருமே ஒரே ஆள் தான். இவனுங்க ஒரு தடவைக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் லோன் தரமாட்டானுங்க. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தப்பான இவனுங்க வந்து ஒரு தப்பானவனுங்க, இந்த தப்பானவனுங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து உங்களுடைய நல்ல அக்கௌண்ட்டுக்கு பணம் வருதுன்னா இதை வந்துட்டு சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து நோட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அனன்யான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர், அடிக்கடி அவங்க பேரை வேற சொல்லி விட்டுறேன், அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க நமக்கு, இது போல நான் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் லோன் எடுத்தேன்னா என் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன், இன்னும் நிறைய பேருக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இதுல இருந்து வெளியில வரணும்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுடைய மனதுக்குள்ள இருக்குன்னா ஈஸியாக வெளியில வந்துடலாம். மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு சட்ட ஆலோசகர் நீங்க அணுகி கேட்கலாம். இல்லை அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் நீங்க இதை பத்தி வந்து பேசலாம். உங்களுக்கு இன்னும் தைரியம் அப்படின்றது கொடுக்கும்.
ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பாதகம் அப்படின்றது கிடையாது, உங்களுக்கு சாதகம் தான். அதனால இதை பயன்படுத்தி உங்கள்கிட்ட இன்னும் லோன் எடுக்கிறது அந்த மாதிரி கான்செப்ட்ல போகாதீங்க. தெரியாம மாட்டினவங்க இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு இந்த ஒரு வழி அப்படின்றது இருக்குது. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதுக்கான ரிப்ளை வீடியோவோ ஆர் டெக்ஸ்ட் மூலியமாவோ ரிப்ளை அப்படின்றது உங்களுக்கு கொடுக்குறேன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.